Kanniyakumari மாவட்டம் முட்டம் பகுதியைச் சேர்ந்த சேவியர் ஆண்டனி சுபன் என்பவர் தனக்கு சொந்தமான நாட்டுப்படகில் கேரள மாநிலம் புறக்காடு பகுதியில் தங்கி மீன்பிடி தொழில் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் ரகு என்பவருடன் சுபன் இரவில் கேரளாவில் இருந்து முட்டத்திற்கு கடல் வழியாக நாட்டுப்படகில் வந்துள்ளார். கடல் சீற்றம் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்த படகு நீரோடி காலனி பகுதியில் வரும்போது அலைத்தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளாகியது. இதில் படகில் இருந்த இருவரும் கடலில் தூக்கி வீசப்பட்ட நிலையில் ரகு பலத்த காயங்களுடன் நீந்தி கரை திரும்பி மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அதே நேரத்தில் படகின் உரிமையாளர் சேவியர் ஆண்டனி சுபன் மாயமாகியுள்ளார். இது குறித்த தகவல் உறவினர்களுக்கு தெரிவித்த நிலையில் நாட்டுப்படகு மூலம் சுபனை கடலில் தேடி வருகின்றனர். மேலும் விபத்தில் சிக்கி சின்னாபின்னமான படகின் பாகங்களை மீட்டு கரையில் வைத்துள்ளனர். இது குறித்த தகவல் கேரள கடலோர காவல் படையினருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கடலோர ரோந்து படகு மூலம் மீனவரை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆளுக்கு என்ன வந்துடும் ரெண்டு ஆளை கூப்பிட்டு.